இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, புதன்கிழமை 50-50 அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 197 5 5 1, சரிங்களா? 16ஆம் தேதி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 857 4 4 2. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 5 5 அடுத்த நம்பர் 1 4 4 குறைஞ்சிருக்கு, புரியுதுங்களா? போன வாரம் 5 5, இந்த வாரம் 4 4 2 இப்படி அடிச்சிருக்கு. ஸோ அடுத்தது ஒரு 6 6 3 அந்த மாதிரி வரலாம், இல்லை 6 6 0 அப்படி போகலாம், சரிங்களா? புரியுதுங்களா? போன வாரம் 5 5 1ஆம் நம்பர், இந்த மாதிரி இதில் 1 குறைச்சி 4 4 ரெண்டாம் நம்பர், இல்லைன்னா அடுத்த வாரம் இல்லைன்னா நாளைக்கு, சரிங்களா? அடிக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 6 பேட்டர்ன் வரலாம், சரிங்களா? 6 6. ஸோ இதுக்கு அடுத்த நம்பர் கூட்டி தான் போடணும், இப்படி வரலாம், அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது நாளைக்கே வருதா இல்லை நெக்ஸ்ட் வீக் அப்படின்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் வந்தால் அப்படி தான் வரும், டபுள்ஸ் தான் வரும், சரிங்களா? இங்கேயும் டபுள்ஸ் அப்படின்னா நாளைக்கும் டபுள்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம், சரிங்களா? இந்த 4 4 2க்கு நம்ம எப்படி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனை ஓகே கொடுத்து ஆல் ஆப்ஷன் வந்து இது பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? இதில் சர்ச் பண்ண தேவையில்ல, நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வந்து பாருங்கள், என்ன சொல்கிறன்றதை தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வின்னிங் எடுக்க முடியும். ஏன்னா எனக்கு நேற்று 4 4 2 அப்படின்றதே எனக்கு வந்துருந்துச்சு. அதை வச்சு தான் 4 2 ஆல் போர்டு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து 4 4 4 8ன்னு வரும். ஸோ கண்டிப்பாக அது இறங்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்துட்டேன் நான், சரிங்களா? ஸோ எடுத்தது ரெண்டாம் நம்பர்னு எடுத்தோம். ஸோ 2க்கு வந்து நான் 7 8 அந்த மாதிரி போய் விளாடுவோம். ஸோ இன்றைக்கி சி போர்டு அப்படின்னு பார்க்கும்போது ஸோ 8க்கு 8 வரும் அப்படின்றத யோசிக்கவே இல்லை நம்ம, சரிங்களா? 2 தான் வரும் அப்படின்றது தெரியும், நான் 8 வரும்னு சொல்லி அப்படியே போட்டோம், சரிங்களா? நேற்று சி போர்டு வந்து 8.
நேற்று C board 8. So மீண்டும் 8 வருது அப்படின்ற ஒரே ஒரு கான்செப்டுக்காக மட்டும்தான் அப்படி நம்ம போட்டோம். ஏன்னா மிஷின் நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 3ஆம் நம்பர் அடிச்சிருச்சு. சரிங்களா? மிஷின் நம்பரில் 3ஆம் நம்பர் அடிச்சிச்சு. ஸோ அதனால் அதில் பவர் 8 இறங்கும் அப்படின்னு சொல்லி 8 7 இறங்கும் அப்படின்னு சொல்லி போட்டோம். அது வந்து அதனுடைய பவர் வந்துருச்சு. 7ன்னு கணக்கு வச்சுட்டாங்க, நமக்கு 2ஆம் நம்பர் அப்படின்ற மாதிரி அடிச்சிட்டாங்க. ஸோ எப்படி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போல் 4 கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒருத்தர் வந்து 10 நம்பருமே கொடுத்துட்றீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் அதுக்கு விளக்கம் நான் டெய்லியும் சொல்லிட்டுருக்கேன். நான் இப்போ திரும்பவும் சொல்கிறேன், என் guessing உங்களுக்கு பிடிச்சா எடுத்து பேட்டு நீங்கள் மேட்ச் பண்ணி வின்னிங் வாங்கிக்குவாங்க. இல்லைன்னா அப்படின்னா நீங்கள் இது பண்ணாதீங்க. சப்போஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, அவரை ஒரு 2 நாளைக்கு கொடுக்க சொல்லுங்கள். அப்படி வாய் பேசுகிறவங்க 2 நாளுக்கு வந்து கமெண்ட் பண்ணிட்டோம். அவங்க போடுற புக்கிங்கு இல்லைன்னா அவங்களோட guessing இதெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டோம். அதில் ஏதாவது இருக்குதான்னு நீங்கள் மற்றவங்க பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 3 நம்பரு. சரிங்களா? 3 செட்டு எடுத்தாவே எப்படியும் அதிலேருந்து 5 நம்பர் 6 நம்பர் வந்துடும். அது இல்லாமல் எடுக்க முடியாது. சரிங்களா? ஏதாவது அப்படியே அவரே எடுத்தால் தான் 1 1 2 2 2 1 அப்படி எடுத்தால் தான் உண்டு. அப்படி எடுத்தால் வின்னிங் வருமா? நம்ம போர்டில் அவர் சொல்கிற பேச்சுக்கு நம்ம வந்து ஒரு 10 நம்பரையும் மேட்ச் பண்ணாலும் டெய்லியும் நம்ம போர்டு வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? 3D win பண்ணுறோம். அது எப்படி முடியும்? 1000 செட்டு இருக்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், 1000 பேர். சரிங்களா? நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 1000 செட்டு வரும். அந்த 1000 செட்டில் நம்ம ஒரு செட்டு எடுத்து அதில் ஒரு நம்பர் தான் பவர்லேயோ அல்லது பாக்ஸ்லேயோ மிஸ் ஆகுது அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு எடுத்து கொடுக்குறோம் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். KL நல்லா ப்ளே பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. ரிஸ்க்கு மீன்ஸ் இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி எடுக்கிறதே ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம டெய்லியும் வந்து 2 போட்டு நம்மளை பாஸ் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. சரிங்களா? 2 போர்டு பாஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்குது. ஸோ இதில் எங்கே அவர் 1 2 3 கண்டுபிடிச்சாரு எனக்கு தெரியல. இங்கே பார்த்துட்டு அப்படியே ஓடிடுவார் பழகுது. முன்னாடி பார்த்தது அவர் கண்ணு தெரியாது, அந்தாட்ட போகிறது பூரா கண்ணு தெரியாத பழகுது. இல்லைன்னா அது ஏற்கனவே சொல்கிற மாதிரி வேறு சேனலுக்காரங்க பண்ணுறது. முடிஞ்சால் நீங்கள் உங்கள் சேனலில் இருக்கிற உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்கள். நல்லா guessing கொஞ்சம் எஃபர்ட் போட்டு எடுத்து கொடுங்க. சரிங்களா? அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதை விட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் வந்து பிளாக் பண்ணிட்டு தான் போவேன். ஒருவேளை நீங்கள் வேறு சேனலாகவே இருந்தாலும் என்னதை வந்து பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துடலாம் எப்படி 442க்கு நம்ம 4 2 அப்படின்ற ஒரு நம்பர் வந்து நம்ம பிசி ஏபியில் பாஸ் கொடுத்துருந்தோம். அது வந்து பிசிஏசியில் பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல் போல் நான் ஒரு 6 தான் எதிர்பார்த்தேன். சரிங்களா? அவங்க வந்து 2 பக்கத்தில் 2 கொடுத்துருந்தேன். ஸோ அதுவும் வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஒருத்த நம்பராக இருந்தாலும் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 4 2 ஆல் போர்டு கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 4 2 ஆல் போர்டு கொடுத்துருந்தேன். இதுவும் வந்து ஒரு மாஸ் வின்னு தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த பேர்லேயே பார்த்திங்கன்னா 6 6 2ன்னே கொடுத்துருந்தோம். இங்கே 2ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். இந்த இடத்துலேயே 2ஆம் நம்பர் தான் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ நான் வந்து இங்கே 8 அப்படின்றதுனால மிஷின் நம்பர் வந்தப்பறம் 8 மேட்ச் பண்ணி கொடுத்துட்டேன். 3 வந்ததுனால கண்டிப்பாக ஒரு 8 வரும் அப்படின்றதுக்காக அப்படி கொடுத்துட்டேன். ஸோ அதெல்லாம் தான் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் விட்டுட்டோம். ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் முதல் நம்பராக 484 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 4 4 8.
ஸோ இந்த ஒரு நம்பர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம 3D விட்டுருக்கோம். இது நமக்கு டெய்லி நடக்கிற ஒன்று. ஆனாலும் இருந்தாலும் வாரத்துக்கு நம்ம 1 2 3D வந்து டேரெக்டாக பாஸ் பண்ணிடலாம், பாக்ஸில் பாஸ் பண்ணிடுவோம். ஸோ கண்டிப்பாக இப்படி போகிறப்ப அடுத்த நாள் வர guessing ஒரு நல்ல ஒரு கெஸ்ஸிங்காக வந்து நல்லா 3D தட்டி தூக்கும். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, உங்களோட வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நம்ம என்ன சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம். So single board guessing A போர்டில் பாருங்கள், எனக்கு இன்றைக்கி இதான் வந்தது கொடுத்துருக்கேன். சரிங்களா? என்ன நம்பர் வருதோ அதான் எடுத்து கொடுப்போம். நம்ம வந்து அந்த 1 2 9 9லாம் நம்ம மேட்ச் பண்ணுறதில்ல. 1 2 3 4 5 6 7 8 9 அப்படி கொடுக்குறது கிடையாது. அந்த சார்ட்டில் எப்படி வருதோ அதான் எடுத்து கொடுப்போம். முடிஞ்சால் யாராவது உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எடுத்து கொடுங்க, டெய்லி வருதான்னு பார்க்கலாம். சரிங்களா? 3D pass ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்படியே இதில் கொடுங்க பார்க்கலாம். ஏ போர்டில் 0 5 3 6. சரிங்களா? பி போர்டில் 4 7 8 3. ஸோ இங்கேயும் 3 கொடுத்து இங்கேயும் 3 கொடுத்துக்க, நான் எதுக்குங்க அப்படி கொடுக்கணும்? இந்த 3 கொடுத்துட்டோம்ல, இந்த இடத்துல நம்ம 1 2 மாற்றிருக்கலாமே, அப்படி பண்ணலாம்ல. அப்படி கிடையாதுங்க, வரதை தான் எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? அதெல்லாம் உங்கள் கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ எடுத்து கொடுத்து போட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். சி போர்டில் 8 1 2 7 5 9 இப்படி தான் வந்திருக்கு. இதை நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரியான ஆளுங்க அப்படி சொல்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காகவே நானே ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். அதை பார்க்குறதே கிடையாது. அவங்க கேட்டுக்கோங்க, கண்ணு தான் தெரில. ஸோ ஒரு வேளை காதலையாவது கேட்டுக்கோங்க. ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். ஏ போர்டில் நான் 3 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். 0 5 7 4 சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி பி போர்ட்லேயும் 3 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். 4 8 7. இதில் நான் 7ஆம் நம்பர் 2 ட்ரிப் ரிப்பீட் கொடுத்துருக்கேன். சரிங்களா? எதுவும் நான் மாற்றலை மீன்ஸ் நான் இந்த இடத்துல வந்து 6ஆம் நம்பர் கூட தான் கொடுக்கலாம். வரிசையாக கொடுக்கணும்னு அவர் சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தா கொடுக்கல. சி போர்டில் நம்ம அங்கே என்ன இருக்குது அதை கொடுத்துருக்கோம். 8 1 5 2 6 7 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸ்பெஷல் சிப்போர்டை பார்த்துட்டு இது பண்ணலாம். ஸோ இங்கே மேலே அடித்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள்ஸ் பேட்டர்ன், ரெண்டு ரிசல்ட்டுமே டபுள்ஸ் பேட்டர்ன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு டபுள்ஸ் மாதிரி ஒரு நம்பர் நமக்கு பேட்டர்னாக வந்தால் வரிசையாக நம்பர் வரும், வந்த நம்பர் திரும்ப எல்லா போர்ட்லேயுமே வரும், அந்த மாதிரி தான் வரும். அதனால தான் நாளைக்கும் ஒரு டபுள்ஸுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? சி போர்டு பார்த்தீங்கன்னா 4 பாருங்க, இன்றைக்கி 2 4 அடிச்சிருக்கு, நாளைக்கு சி போர்ட்லேயும் 4 தான் காமிக்குது. போன வீக்கில் 2 5 அடிச்சிருக்கு, 5 காமிக்குது. அது இல்லாமல் 7 8 வருது. சரிங்களா? இதுதான் வந்து ஸ்பெஷல் சி போர்டில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர நம்பர். அந்த நம்பர் இங்கே எங்கே அந்த நம்பரோட மேட்ச் ஆகுதோ அந்த நம்பர் பூரா எடுத்து நான் சி போர்டு கொடுத்துருக்கேன். சரிங்களா? 5 7 8. ஸோ 5 7 8 அந்த நம்பர் கொடுத்துருப்பேன். 8 5 7ன்னு கொடுத்துருப்பேன். ஸோ அடித்த 1ஆம் நம்பருக்கு அந்த 197 உள்ள நம்பரில் இருக்கிற ஒரு 9ஆம் நம்பர் எடுத்திருப்பேன். 2ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டே எடுத்திருப்பேன். சப்போஸ் வேணும் அப்படின்னா இந்த 6ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு நீங்கள் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? கொடுத்துட்டு நான் அப்புறம் உங்களுக்கு போர்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதை நான் பார்த்து சொல்லலாம். ஸோ பிசி பார்த்தீங்க அப்படின்னா 47 பாருங்கள், 4 4 திரும்ப வருது. சரிங்களா? 4 4 8 அப்படின்னு வந்துச்சு. இன்னைக்கு கொடுத்த நம்பர் வந்துச்சு, அதனால் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 90 110ன்னு வந்துச்சுங்க. 110, அதாவது 10 55 72 2 0 38 32 இப்படி தாங்க பிசி வந்திருக்கு. பிசி ப்ளே பண்ணுறவங்க பார்த்துக்கோங்க. பிசி மட்டும் கேட்டார் ஒருத்தர், அதுக்காக சொல்கிறேன். நம்ம ஆல் போர்ட் பார்த்துட்டு கொஞ்சம் போர்டு சிங்கிள் போர்டு கொஞ்சம் ஃபைனல் பண்ணலாம். So single board final already பண்ணிட்டோம், அதில் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். சரிங்களா? 2 நம்பர் 3 2 நம்பர் கொடுப்போம். ஸோ 7 5 போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு. சரிங்களா? இந்த பேட்டர்ன் தான் எனக்கு வர மாதிரி தெரியுது. சரிங்களா? சிங்கிள் ஷார்ட்டாக எடுக்கிறதுனா கூட அவர் எடுத்துக்க சொல்லுங்கள். அந்த ஒருத்தர் கேட்டார் 10 நம்பர்னு, அவர் வேணும்னா இதை ரெண்டை மட்டும் கூட ப்ளே பண்ண சொல்லுங்கள். அதில் தான் ரிசல்ட் வர மாதிரி எனக்கு 90% ஷூராக இருக்குது. சரிங்களா? ஸோ சொல்கிறேன் நான், அதுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக இது 2 நம்பருமே போர்டில் இருக்கணுன்ற மாதிரி தான் தோணுது. ரெண்டுமே மேலே டபுள்ஸ் ஒன்று டபுள்ஸ் அடிச்சிருச்சு. சப்போஸ் மேலே டபுள்ஸ் 5 டபுள்ஸ் அடிச்சிட்டாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு நம்பர், ஸோ இதுலேருந்து அந்த 2க்கு பவர் 7 இந்த மாதிரி தான் வருது. ஸோ இதையும் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 6ஆம் நம்பர் நம்ம இந்த பேட்டர்ன் பாருங்கள் நெருங்கிரும். இடையில இருக்கிற நம்பர் தான். சரிங்களா? 7 5 கொடுத்துட்டோம், இடையில இருக்கிற நம்பர் தான் 6ஆம் நம்பர். ஸோ அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி தான். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன். சரிங்களா? ஏ போர்டில் நாளைக்கு ஒரு 0, சரிங்களா? 0 5 ரெண்டே நம்பர் நண்பா, உங்களுக்காக மட்டுமே. அந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவருக்காக மட்டுமே. அவர் பார்க்க முடியாது, அவரோட ஃப்ரெண்டு யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க அவர்கிட்ட. நாளைக்கு அடிச்சு நான் பார்த்துக்கலாம். ஏன்னா கொடுத்ததை நான் வந்து 2 நம்பர் தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுதான் அதிகப்படியான கணக்கு வந்திருக்கு. அடுத்தது நம்ம 5 7 பேட்டர்ன் வேணால் நம்ம இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? 5 7ன்னு சொன்னதுனால அந்த நம்பர் நான் மார்க் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த 2 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி தான் வர மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் ஒரு 4 8. சரிங்களா? ஸோ ஒரு 4 8 4 8 ஒரு 3ஆம் நம்பர் வருது. எல்லா இடத்துலையுமே ஒரு 3ஆம் நம்பர் வருது இந்த 8க்கு. பட் இருந்தாலும் நானும் இங்கேயும் 7ஆம் நம்பர் போகிறேன். ஸோ இதில் வந்து நான் 3 நம்பருமே நான் மார்க் பண்ணுறேன். ஏன் ரீசன் அப்படின்னா சென்டர் போர்டு நம்ம மேட்ச் பண்ணால் தான் கரெக்டாக 3D வந்து கரெக்டாக மேட்ச் பண்ண முடியும் நம்மளால். அதுக்காக அதேமாதிரி இன்றைக்கி அடித்த 2ஆம் நம்பருக்கு நம்ம நேற்று அடித்த 8ஆம் நம்பர் வரும். 8 தான் நேற்று கொடுத்துருந்தோம். சரிங்களா? வளைச்சி வளைச்சி 8 தான் கொடுத்துருந்தோம். அதை தான் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ வராத பட்சத்தில் நாளைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பர் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் 7 5 பேட்டர்ன் சொன்னேன். ஸோ கண்டிப்பாக இது 2 in 1 ஏதாவது ஒரு போர்டு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்து நான் ஒரு 7ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? 7 போகிறேன். 7 ஓகே, 5 7 அந்த பேட்டர்ன் தான் வருது. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக பண்ணிங்கன்னா 3ஆவதாக போகிற நம்பர் 9ஆம் நம்பர் போகிறேன். அப்புறம் 2ஆம் நம்பர் ரிப்பீட் போகிறேன். சரிங்களா? இதை நான் உங்களுக்கு 1 2 3 போட்டு காமிச்சிட்றேன். சரிங்களா? 1 2 3 போடுறேன் பாருங்கள். ஏ போர்டில் சாரி சி போர்டில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது 8ஆம் நம்பர்.
ரெண்டாவது ஆப்ஷனாக போகிறது 7ஆம் நம்பர், மூணாவது ஆப்ஷனாக போகிறது 9ஆம் நம்பர், நாலாவது ஆப்ஷனாக 2 போகிறேன். இந்த 7க்கு 5 அந்த பேர் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அது இறங்கிருச்சுன்னா நம்ம மாற்றி கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போது நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 75. சரிங்களா? 7 5 கொடுத்துருக்கேன். உங்களால் முடிந்தால் 5 7 ப்ளே பண்ணலாம். அதை தான் நான் இங்கே சொல்லி பேசியிருக்கேன், ரொம்ப பேசியிருக்கேன். சரிங்களா? 75 17. சரிங்களா? 48 77, 29 27. சரிங்களா? 66 68, 18 69. ஸோ இங்கே 66 கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு 33 ப்ளே பண்ணுங்கள். நேற்று அடித்த மிஷின் நம்பர். சரிங்களா? முடிஞ்சால் அதை ப்ளே பண்ணுங்கள். அது ரெண்டும் தான் வந்து அதிகப்படியாக பக்கத்தில் வர மாதிரி தெரியுது. சரிங்களா? என்னுடைய கணக்குப்படி. ஸோ 4 டபுள்ஸ் 5 டபுள்ஸ் அப்படின்னா ஒன்று 3 அடிக்கணும் அல்லது 6 அடிக்கணும், அந்த மாதிரி தான் வருது. அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஏபிசி 3D numbers பார்த்தரலாம். அது மட்டும் திரும்ப நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? டெய்லி வின்னிங் கொடுக்குறோம், சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. ஸோ 3D numbers பார்த்தீங்கன்னா 5 7 7. சரிங்களா? 5 7 7. இதை 7 7 5 7 அந்த மாதிரி பாக்ஸ் ஒரே நம்பர் தான், ஈஸியாக தான் வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நம்பர், அதுக்காக திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதே வந்து 7க்கு பதிலாக பவர் எடுத்து 2. சரிங்களா? 2 8 2. அதேமாதிரி 6ஆம் நம்பர் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 6 6 3 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு 3 6 6ன்னு வருது. ஸோ அதனால் ஒரு கண்ணை வச்சுக்கோங்க, வந்திருக்கு. சரிங்களா? நம்ம அங்கே ஒரு ஜஸ்ட் ஒரு டிப்ஸாக தான் எடுத்திருந்தோம் 6 6 3. இங்கே வந்து அது டேரெக்டாகவே வந்திருக்கு. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கணக்கில் நிறைய இடத்துல வருது. சரிங்களா? 279 ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? ஒரு ஃபாலோ 2-3 நாளாக ஒரு வாரமாக வந்துட்டுருக்கிற நம்பர் தான் அது. 3 3 இன்றைக்கி மிஸ் நம்பரில் அடிச்சிட்டாங்க. சரிங்களா? இருந்தாலும் கணக்கில் வருது 3 3. அப்படி இல்லைன்னா அதுக்கு ஆல்டர்னேட் 7 7. சரிங்களா? ஒரு ட்ரிபிள்ஸ் அந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் அடிக்கிறது சாதாரணமாக போச்சு. ஒரு நாள் டு ஒரு நாள் அடிச்சுட்டு வந்துகிட்டே இருக்காங்க. 818 அப்புறமேட்டு 488 எதுவுமே பண்ணல. அதை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி ஒரு நம்பர் மட்டும் தான் மாற்றிருக்கேன். ஏன்னா அந்த ஒரு நம்பர் மட்டும்தான் நமக்கு ஏதாவது அதை வந்து நம்ம ஃபார்முலா வந்து எடுத்து போட்டிருக்கோம். 917 969 இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் போர்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன் நான். சரிங்களா? A board, B board, C போர்டில் சரிங்களா எழுதியிருக்கேன். A board, B board, C போர்டுன்னு எழுதியிருக்கேன். ஸோ நான் எழுதுகிற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 0 5 7 பேட்டர்ன். சரிங்களா? அதே மாதிரி 4 8 7 B board. So C board நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 8ஆம் நம்பர், ஒரு ஏழாம் நம்பர் 8 7 9 2 5 ஆப்ஷனில் இருக்குது. சரிங்களா? 6 இருக்குது. 6 வந்து நம்ம மிஷின் நம்பரை வச்சுட்டு என்ன நம்பர் அடிக்குதோ அதை வச்சு நம்ம அந்த நம்பர் இங்கே இருக்கிற நம்பர் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இதில் ஒரு ஏழாம் நம்பர் இறங்கிடுச்சுன்னா ஆறாம் நம்பர் உள்ளே கொண்டு வந்துருங்க. அதுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு ஒரு 3D win இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு. மிஷின் நம்பர் வந்தப்பறம் கொஞ்சம் என்ன எஃபர்ட் போட்டு உங்களுக்கு நல்ல நம்பரை எடுத்து கொடுக்குறேன் நான். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் நாளைக்கு ஒரு 3D தட்டி தூக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அதுக்கான முயற்சி நான் நிறைய எடுக்கிறேன். ஸோ நிறையா விஷயங்கள் அதுக்கு பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து போக போக இந்த நம்பர் வந்து நான் இதெல்லாம் தூக்கிட்டு இதை மட்டும் நான் கொடுக்கறதுக்கான முயற்சி பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு 3 நம்பர் கொடுத்துட்டு அதில் ஒரு நம்பர் எப்படி இங்கே சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி சிங்கிள் ஷாட் நம்பரை நான் போகிறேன். இல்லைன்னா இந்த மாதிரி 3Dயில் ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் 2 நம்பர் அந்த மாதிரி நான் கொடுக்குறேன் நான். சரிங்களா? ஏன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அந்த இது வந்து நமக்கு கிளிக் ஆனிச்சுன்னா நம்ம அதே ஃபாலோ பண்ணி 2 நம்பர் 3 நம்பர் நம்ம முடிச்சுக்கலாம். உங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.